வணக்கம் நேயர்களே. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்ம பிப்ரவரிக்கே வந்துட்டோம். இருந்தாலும் கூட சில நேயர்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் எந்தெந்த எண்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் மிகச் சிறப்பாக இருக்கும், அல்லது எந்தெந்த எண்களில் பிறந்தவர்கள் கொஞ்சம் சிரமங்களை சந்திக்கக்கூடியதாக அமையும், லாபமும் இல்லாமல் நட்டமும் இல்லாமல் எந்த நம்பரில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் அப்படி ஈஸியாக ஓடி போயிடும் இப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன அலசல் பண்ணி பார்ப்போம். பொதுவாக இந்த வருஷத்தை பற்றி உங்களுக்கே தெரியும். ஒன்பதாம் எண்ணில் துவங்கப்பட்ட வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று கூட்டி பார்த்தால் ஒன்பதாம் நம்பர் வரும். இது செவ்வாய் பகவானுடைய நம்பர். அப்போ இந்த வருஷத்துல ரொம்ப அதிகபட்ச சுபிட்சத்தை சந்திக்கக்கூடிய இடங்கள் இடத்துல ஒரு மூன்று நம்பர்ல பிறந்தவங்க இருக்கிறீங்க. ஒன்பதாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி. அப்ப இந்த ஒன்பது, ஐந்து, ஆறு போன்ற எண்களில் பிறந்தவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு உங்க பிறந்த ஜாதகம் கிடையாது, இல்லை நீங்க உங்க பழக்கத்துல, உங்க மதத்துல, உங்க இனத்துல ஜாதகம் எழுதுற பழக்கம் இல்லை. இப்ப பிறந்த தேதிங்கிறது ஒன்று உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதன் அடிப்படையில் ஏதாவது ஒன்று தெரிந்து கொள்ள முடியாதா என்று கேட்பவர்களுக்கு இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளது. அப்ப இந்த ஒன்பதாம் தேதி பிறந்தவங்க, அஞ்சாம் தேதி பிறந்தவங்க, ஆறாம் தேதி பிறந்தவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு சுபிட்சமான வாழ்க்கை ஏற்படுத்தி கொள்வதற்குண்டான அனைத்து அனுகூலங்களும் உங்களை தேடி வரும். நீங்கள் செய்கின்ற முயற்சிகளின் மூலமாக உங்கள் வாழ்க்கை வளம் பெறும் என்பது போன்ற நிறைய விஷயங்களை இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்க்க போறீங்க. இப்போ இந்த ஒன்பதாம் நம்பர் அப்படின்னு எடுத்த உடனேயே அப்போ ஒன்பதாம் தேதி பிறந்தவங்களுக்கு மட்டும்தானான்னு கேட்டால் அப்படி இல்லை. ஒரு மாசத்துல இந்த ஒன்பதாம் எண்ணோட ஆதிக்கத்தில் மூன்று நாட்கள் கண்டிப்பாக வரும். இதில் ஒன்பதாம் தேதி ஒன்று, பதினெட்டாம் தேதியில பிறந்தவங்க, இருபத்தி ஏழாம் தேதியில பிறந்தவங்க. அப்போ இப்படி இந்த ஒன்பது பதினெட்டாம் தேதி பிறந்தவங்களும் இதில் அடக்கம். வாரத்துக்கு ஒரு நாள் வரும். இந்த ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல கண்டிப்பாக உங்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட முறையிலே முன்னேற்றங்கள், மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள் போன வருடத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது இந்த வருடம் நமக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கான வளர்ச்சி இப்படிங்கிற நிறைய விஷயங்களை நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ எந்த மாசத்துல பிறந்திருந்தாலும் பரவாயில்லையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, எண் கணிதம் என்று சொல்லக்கூடியது நீங்கள் பிறந்த தேதி தான் ரொம்ப முக்கியம். எல்லாவற்றையும் கூட்டி பார்த்து வருகின்ற அந்த கூட்டு எண் என்பதை விட நீங்கள் பிறந்த தேதி தான் உங்களுக்கு மிக முக்கியம். அந்த அடிப்படையில் இந்த வருடத்திலே நீங்கள் நல்ல பலன் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி போன்ற எண்களில் பிறந்தவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரொம்ப சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம்.
அதுலேயும் குறிப்பாக ஒன்பதாம் தேதியில பிறந்தவர்களுக்கு பூமி லாபம் நிறைய கிடைக்கும். அதாவது ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சேன் சார், ஒரு மனை வாங்க ஆசைப்பட்டேன், விவசாயம் பார்க்குறவங்க கூட இன்னும் ஒரு ரெண்டு ஏக்கர் சேர்த்து வாங்குறேன், விவசாயம் பார்க்கலாம்னு நினைச்சோம். இப்படி இந்த நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற பண்ணக்கூடியவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, அது மட்டும் இல்லாமல் பூமியிலிருந்து எடுக்கக்கூடிய கனிம வள சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட அனைவருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது ஒன்பதாம் தேதியில பிறந்தவங்க ரொம்ப சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். பதினெட்டாம் தேதியில பிறந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகாரத்தில் இருப்பவர்கள், பெரிய அதிகாரத்தில், பெரிய கவர்மெண்ட்ல கையெழுத்து போடக்கூடிய இடத்துல அதிகாரத்தில் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய இப்படிப்பட்டவர்கள் நீங்கள் பதினெட்டாம் தேதியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு புதியதொரு வாய்ப்புகள் இந்த வருடம் இருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். அதுலேயும் குறிப்பாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்கள் இந்த பதினெட்டாம் தேதி பிறந்திருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு புது தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். கனரக வாகனங்களை வைத்து தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச் சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கும். எரிகின்ற தொழில் செய்யக்கூடியவங்க, பட்டாசு தொழிற்சாலை, தீப்பெட்டி தொழிற்சாலை, பெட்ரோல் பங்க் வச்சிருக்கிறவங்க, இப்படிப்பட்டவர்கள் பதினெட்டாம் தேதியில் இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் தொழிலை நல்லபடியாகவே அபிவிருத்தி செய்து கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதே நீங்க இருபத்தி ஏழாம் தேதி பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிறந்த தேதி உங்களுக்கு இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தவர்கள் இதுவரைக்கும் இருந்ததை விட உடல் ரீதியாக, உள்ளத்தின் ரீதியாக சுகம் பெறுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். மனசுல கொஞ்சம் வீர விவேகமான எண்ணங்கள் தோன்றக்கூடியதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். உறுதியாக சொல்லணும்னா பெரியோர்கள், யாரென்று தெரியாதவர்கள், ஆன்மீக ஞானிகள், கோயிலுக்கு சென்றாலும் கூட உங்களுக்கு நல்ல தரிசனம் கிடைத்தது என்று சொல்லக்கூடிய மன மன சந்தோஷங்கள், இப்படிப்பட்ட நிறைய விஷயங்களை நீங்க இந்த இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நிறைய சந்திக்கக்கூடியதை பார்ப்பீங்க. ஸோ இதுக்கு அப்புறமாக வரக்கூடியதுல பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்னேன் ஒன்பது ஐந்து ஆறுன்னு சொன்னேன். இப்போ ஒன்பதாம் தேதியை பார்த்துட்டோம். ஐந்தாம் தேதிக்காரங்களை பற்றி பார்க்குற போது இந்த ஐந்தாம் தேதியில பிறந்தவங்க யாரெல்லாம் கேட்டீங்கன்னா வெறும் அஞ்சாம் தேதியில பிறந்தவங்க, பதினாலாம் தேதியில பிறந்தவங்க, இருபத்தி மூன்றாம் தேதியில பிறந்தவங்க. அப்ப இந்த மூன்று தேதிகளில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இன்னும் சொல்ல போகிறோம்னா ரொம்ப விசேஷமா இந்த உலகத்துல நீங்கள் இந்த வருஷத்தை பயன்படுத்தி கொள்ள போறீங்க. ஐந்தாம் தேதியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்பது இதுவரையும் இருந்த தடைகள் உடைக்கப்பட்டு மனோரீதியாக நீங்கள் எதை செய்யணும், எப்படி இருக்கணும் என்று ஆசைப்பட்டீர்களோ அது மாதிரியான ஒரு வாழ்வாதாரத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். குறிப்பா அஞ்சாம் தேதியில பிறந்தவங்க நீங்க இருந்தீங்கன்னா அறிவு சார்ந்த இடங்கள்ல வேலை பார்க்கக்கூடியவங்க, பெரிய நிர்வாகத்துல வேலை பார்க்கக்கூடியவங்க, ஒரு மேனேஜர் பொசிஷன்ல, பேங்க்ல, இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த உத்தியோகங்களில் டாப் லெவலில் டீம் லீடர்ஸாக, மேனேஜராக இருக்கக்கூடியவங்க, டைரக்டர் போஸ்டில் இருக்கக்கூடியவங்க, இப்படி தங்கள் அறிவை பயன்படுத்தி பல பேர்களை கட்டுப்படுத்தக்கூடிய நிலைகளில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க எல்லாத்துக்குமே இந்த வருஷம் ரொம்ப சிறப்பான நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் கொஞ்சம் இடமாற்றங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உறுதியாக நீங்கள் நினைத்தபடி இந்த உலக வாழ்க்கை இந்த வருடத்தில் வசப்படும் என்று சொல்லக்கூடிய நியதிகள் இந்த ஐந்தாம் தேதி பிறந்தவர்களுக்கு கிடைக்கும். இதே பதினான்காம் தேதி பிறந்தவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடமாற்றங்களுக்கு செல்லுவீங்க. ஊர் விட்டு போகிறது, நாடு விட்டு போகிறது, வீட்டை மாத்துறது, புது வீட்டுக்கு போகிறது, இப்படிப்பட்ட அமைப்புகள் நிறைய பேருக்கு வரும். வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இருக்கிற வீட்டை கூட அழகுபடுத்தி கொள்வது, இன்டீரியர் பண்ணுறது, வீட்டில் ஏசி மாற்றுறது, மனைவிக்கு கொஞ்சம் வேறு ஏதாவது வாங்கி கொடுக்கறது, இப்படிப்பட்ட வீட்டுக்குள் இருக்கக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் மகிழ்வு, இப்படிப்பட்ட அமைப்புகள் நிறைய வர்றதை நீங்கள் பார்க்கலாம். இதே இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்திருந்தால் வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் உங்கள் வீட்டு பிள்ளைகளை மையப்படுத்தி நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும், இல்லை வீட்டு பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய செலவுகளில் படிக்கிறதுக்கு அனுப்புறது, இல்லை அவங்கள மையப்படுத்தி பெற்றோர்கள் மகிழ்ந்து பார்ப்பது, இப்படிப்பட்ட அநேக விஷயங்களில் இந்த இருபத்தி மூன்றாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான முன்னேற்றங்கள் இருக்கிறத பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல சிறப்பம்சங்கள் இந்த இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்தவங்களுக்கு இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிக சிறப்பாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. கட்டாயமாக அது உங்களுக்கு தொடரும். இப்போ இந்த ஆறாம் தேதியில பிறந்தவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வெறும் ஆறாம் தேதியில பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்தை பொறுத்தளவு அனுபவங்கள் நிறைய கிடைக்கும். புதுசு புதுசாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உடலாலும் உள்ளத்தாலும் மகிழுகின்ற எண்ணங்கள் இருக்கும். நகை நட்டு வாங்கி போட்டுக்கலாம், கார் வாகனங்களை வாங்கி பயன்படுத்தலாம், நல்ல ட்ரெஸ் போட்டு பார்க்கலாம், உங்களை அழகுபடுத்தி பார்க்கலாம், உங்களுடைய நிறைவான வாழ்க்கையை எண்ணி நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளலாம். எந்த வயதினராக இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஆறாம் தேதியில பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப சிறப்பா இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க. இதே போல பதினஞ்சாம் தேதியில பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அந்த படித்த படிப்பின் மூலமாக மிகப்பெரிய நல்ல பலன்களை அடையக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு வரும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கும். தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகளின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்கும். அதே போல இந்த கம்ப்யூட்டர் துறைகளில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உண்டு. இதுவரைக்கும் உத்தியோகத்தில் நிலைத்தன்மை இல்லாதவர்களுக்கெல்லாம் இப்பொழுது நிலையாக உத்தியோகம் கிடைக்கும், நடக்கும் என்று சொல்லுகின்ற நிலைகளில் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க.
இதே போல இருபத்தி நாலாம் தேதியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக உங்களை பொறுத்தளவு நிச்சயம் இடமாற்றம் என்பது கட்டாயம் தொடரும். இருக்கின்ற வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு போகிறது, பயணங்கள் பண்றது, இந்த நிறைய பேர் டிரான்ஸ்போர்ட்டு, டிராவல்ஸு, டிக்கெட்டிங் ஏஜென்சி இப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வருமானங்கள் கிடைக்கும். அதுபோல பயணங்களின் மூலமாக வெற்றி கிடைக்கும். டிரைவர்ஸாக இருக்கிறவங்க, பைலட்டாக இருக்கிறவங்க, வண்டி வாகனங்களை வச்சு வேலை பார்க்குறவங்க, கெமிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த நிலம் சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்க, தண்ணி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மணல் வியாபாரம் பண்ணுறவங்க, கற்கள் எடுத்து விற்கிறவங்க, கிரானைட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அது சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி நான்காம் தேதி பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் இருப்பதை பார்க்க முடியும். இப்போ நம்ம இதில் மூணு எண்களில் பிறந்தவர்களை பற்றி பார்த்தோம். ஒன்பது, ஐந்து, ஆறுன்னு சொன்னோம். இந்த ஒன்பதாம் தேதி என்பது ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி. ஐந்து என்பது அஞ்சாம் தேதி, பதினாலாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி. ஆறு என்பது ஆறாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி. இந்த நம்பர்களில் பிறந்தவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிக சிறப்பாக வாழுகின்ற விகிதத்தில் உங்கள் வாழ்க்கை வளம் பெறும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் துவங்கலாம். நிச்சயமாக உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சரி, இப்ப யாருக்கெல்லாம் மோசமா இருக்க போகுது அப்படின்னு ஒரு கணக்கு இருந்து தான் ஆகணும். அப்ப இந்த மோசம்னு சொல்லக்கூடிய இடத்துல யார் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் நம்பர்காரங்களும் ரெண்டாம் நம்பர்காரங்களும் வருவீங்க. அப்ப இந்த எட்டாம் நம்பர்காரங்க யார் யாருன்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் தேதியில பிறந்தவங்க, பதினேழாம் தேதி பிறந்தவங்க, இருபத்தாறாம் தேதி பிறந்தவங்க. அதே போல ரெண்டாம் தேதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாம் தேதியில பிறந்தவங்க, பதினோராம் தேதி பிறந்தவங்க, இருபதாம் தேதி பிறந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கலும் பிக்கலுமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை நான் நல்லா இல்லைன்னு சொல்றது போய் விழாவாரியா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சொல்றேன், இந்த எட்டாம் தேதியில பிறந்தவங்க உடல் நலத்துல கவனமாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் மீனம், கும்பம் இப்படிப்பட்ட ராசிகளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடல்நல பாதிப்புகள் வருவது தவிர்க்க முடியாதது. குறிப்பாக ஸ்கின் அலர்ஜி, வயிற்றுக் கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், குடல் வியாதிகள், மோஷன் பிளாக் ஆகிறது, யூரின் ட்ராக்ல ப்ராப்ளம், இப்படிப்பட்ட தன்மைகள் ஏற்படலாம். ஆனால் அனைத்தும் மருந்துக்கு கட்டுப்படக்கூடிய வியாதிகள் தான் வரும், கவலை கொள்ள வேண்டாம். இதே பதினேழாம் தேதி பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக மூத்தவர்களுக்கும் இளையவர்களுக்கும் போராட்டம் என்று சொல்லக்கூடிய நிலைப்பாடுகள் உருவாகும். ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒத்து போகலை, அம்மாவுக்கும் மகளுக்கும் ஒத்து போகலை, அண்ணன் தம்பிக்கும் ஒத்து போகலை, அந்த வயது வித்தியாசத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உறவுகளுக்குள்ள ஒத்து போகலை. இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பிளவுகள், பிரிவுகள், கச்சேரிகள், ஏதாவது வழக்காடி போகக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய துன்பங்கள், இதெல்லாம் வரவிடாமல் பார்த்து கொள்ளுங்கள். சகிப்புத்தன்மையோடு விட்டு கொடுத்து செல்ல கற்றுக்கொள்ளுங்கள். மிகச் சிறப்பாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
இதே இருபத்தி ஆறாம் தேதி பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகளில் தகராறுகள் வராமல் இருக்கணும். உங்கள் வீட்டில் அம்மா கொஞ்சம் வயசானவங்க இருந்தால் அவங்க உடல் நலத்தை நல்லா பேணி பாதுகாக்கணும். இந்த வருஷத்துல எப்படியாவது ஏதாவது ஒரு தகவல் வந்து கொஞ்சம் அலைச்சலும் கிளைச்சலுமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பயணங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள் உருவாகும். அனாவசிய செலவினங்கள் வரும். வெட்டித்தனமாக பணமும் செலவாகுது, வெட்டித்தனமாக பொழுதும் போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த இருபத்தி ஆறில் பிறந்தவங்களுக்கு இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இதே ரெண்டாம் தேதியில பிறந்தவங்க எப்படி இருக்க போறீங்கன்னு கேட்டீங்கன்னா, வாயை கொடுத்து வம்பளை மாட்டுறது, சாட்சி சொல்ல போய் வீணா போகிறது, ஏதாவது பிரச்சனையை நீங்களா சால்வ் பண்ண தெரியாம முட்டி மோதி பெருசாக்கிக்கிறது, இப்படிப்பட்ட தன்மைகள் இந்த இரண்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு இருக்கும். பொதுவாகவே இந்த ரெண்டாம் தேதியில பிறந்தவங்களுக்கு மனக்கவலைகளும் மனசுக்குள்ள ஒரு திகட்டலான ஒரு எண்ணங்களும் பய உணர்வுகளும் இருந்து கொண்டே இருப்பது போல தெரியும். மொத்தத்துல நீங்க நினைக்கிறது யோசிக்கிறது எதுவுமே உங்களுக்கு பொருத்தமல்ல என்று சொல்லக்கூடிய நிலவரங்கள் இருப்பதை பார்க்க முடியும். இதே பதினோராம் இடமாக இருந்தால் கண்டிப்பாக சொல்லுவேன், நீங்கள் எங்கேயோ வாயை கொடுத்து வம்பளந்து உங்களுக்கு நட்டம் பிரச்சனை கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடாது. கண்டிப்பாக உடல் நலத்தில் கவனமாக இருங்கள். குறிப்பாக சொல்ல போகணும்னா கண் கோளாறுகள் டெஃபினட்டாக தவிர்க்க முடியாதது. உறுதியாக நீங்கள் ஏதாவது ஒரு கண்ணாடியை மாற்றணும் செய்யணும்னா ஒரு நல்ல டாக்டரை பார்த்து போய் கண்களை கண்களை கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இந்த இருபதாம் தேதி பிறந்தவங்களாக இருந்தால் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, செய்யக்கூடாததை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறது மாதிரி மனக்லேசங்கள் இருக்கும். அதே மாதிரி செலவுகளை சுருக்கி கொள்ள தெரியாத பட்ஜெட்டு கொஞ்சம் வீங்கிட்டு போகும். ஐயாயிரத்தில் செலவு செலவு பண்ண வேண்டிய விஷயத்தை ஐம்பதாயிரத்து வரைக்கும் கொண்டுட்டு போக தோணும். இப்படிப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம். அப்போ இவங்கெல்லாம் ஒரு மோசமான வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய கொஞ்சம் மேலும் மேலும் கீழுமாக வாழக்கூடியவர்களை பற்றி இப்போ சொல்லியிருக்கிறோம். அப்போ நியூட்ரலாக போகக்கூடிய நம்பர்கள் யாரா இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஒன்று மூணு நாலு ஏழு இவங்கெல்லாம் நியூட்ரலாக போகக்கூடியவங்க. அதுலேயும் குறிப்பாக ஒன்றாம் தேதி பிறந்தவர்களுக்கு ஒன்று பத்தொம்போது இருபத்தெட்டு இதில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய நட்டமோ குறைகளோ குற்றங்களோ பெரிய ஆபத்துகளோ சிக்கல்களோ சிரமங்களோ இதெல்லாம் இல்லாமல் தப்பித்து கொள்ள முடியும். ஆனால் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசாங்கத்தோடு டீல் பண்ணுறது, ஏதோ அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறீங்க, பேர் எழுதுறீங்க, இப்படிங்கிறதுல தப்பான டாக்குமெண்ட்டு தப்பான சொற்களை பயன்படுத்தி நீங்கள் அதில் கொடுத்துடக்கூடாது. மிக கவனமாக இருக்கணும். ஒரு வரி கட்டுற விஷயத்திலிருந்து ப ஏதாவது பாஸ்போர்ட் ரினியூவலுக்கு போகிறீங்க, பேங்கில் பணம் போடுறீங்க, செக்கு கொடுக்குறீங்க, இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும். அசால்ட்டாக இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது பொருத்தம். அப்போ மொத்தத்தில் எழுத்து சம்மந்தப்பட்டதில் நம்ம எழுத எழுதியிருக்கோங்கிறத நீங்கள் எழுதுனதுக்கப்புறம் படித்து பார்த்துட்டு இன்னொருத்தருக்கு அனுப்புறது பெஸ்ட் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். இப்போ இமெயில் கொடுக்கறதும் எழுத்து தானே. அப்போ யாருக்கோ ஒரு அப்ளிகேஷன் போடுறோம், ஏதோ ஒன்று செய்கிறோம் அப்படின்னா இமெயிலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
இதில் மூன்றாம் தேதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்லணும்னா ஒரு நியூட்ரலாக லைஃப் போயிட்டு இருக்கும். எல்லாரும் உங்களை பார்த்து மதிக்க கற்றுக்கொள்ளுகின்ற, உங்களை பார்த்து மரியாதை கொடுக்கின்ற, நீங்கள் ஒரு நல்ல இடத்தில் இருக்கின்ற, நீங்கள் நல்லவராக இருக்கின்ற, இப்படிப்பட்ட ஒரு நல்ல விதமான வாழ்க்கை உங்களுக்கு நகர்ந்து போகிறத நீங்க பார்ப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போகணும்னா இந்த பன்னிரெண்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்துல நிறைய கமிட்மெண்ட் வர வேண்டிய கட்டாயங்கள் இருக்கு. அதை நீங்க எப்படியாவது அரும்பாடுபட்டு செய்தாக வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு இடைஞ்சலான ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கடப்பாடுகள் எல்லாம் வரும். அதை நீங்க செஞ்சுதான் தீரணும். இதுல நாலாம் தேதியில பிறந்தவங்கன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பயணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போவீங்க. இந்த முதல் முறையாக பாஸ்போர்ட் எடுக்கிறவங்க, முதல் முறையாக ஊரை விட்டு போறவங்க, நாட்டை விட்டு போறவங்க, இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் உங்களுக்கு அதிகம் வருகின்ற வாய்ப்புகள் உண்டு. கட்டாயமா போயிட்டு போயிட்டு வாங்க, தப்பு கிடையாது. செலவுகளை கட்டுப்படுத்தி வச்சுக்கோங்க. உடல் நலத்துல கவனமாக இருங்க. மற்றவர்களை சந்திக்கின்ற போது, பேசுகின்ற போது அவர்களிடம் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுங்கிறத துவங்கிறது பெருசு இல்லை, நிறுத்துறது எப்படிங்கிறத கவனம் வச்சு நீங்கள் பேசி கற்றுக்கொள்ள வேண்டியது இந்த நாலாம் நம்பர்காரங்க பார்த்துக்கணும். இந்த ஏழாம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமான வருஷம்னு சொல்லலாம். கேது பகவானுடைய நம்பர், அதனால கொஞ்சம் சந்தோஷமான வருஷமாக இருக்கும். இந்த வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நம்மளையெல்லாம் ஒருத்த மதிக்கிறது இல்லை அப்படின்னு இருந்த இடங்கள்ல உங்களையும் கூப்பிட்டு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய எண்ணங்கள், அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். சபைகளிலே உங்களுக்கு பெயர் புகழ் ஏற்படக்கூடியதாக இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு உயர்வுகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். பொறுப்புகள் நிறைய வந்து சேரக்கூடியதாக இருக்கும். சுமைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காட்சிகள் உண்டு. ஆக எப்படி பார்த்தாலும் இந்த ஏழாம் தேதியில் உள்ளவங்களுக்கு நிச்சயமாக ஏழாம் தேதி, பதினாறாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதியில பிறந்தவங்கெல்லாம் இப்படிப்பட்ட முன்னேற்றங்கள், அதே நேரத்தில் சுமை தாங்கிகளைப் போல தாங்க வேண்டிய கட்டாயங்கள், இப்படிப்பட்ட அம்சங்களோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருதை நீங்க பார்க்கலாம். இப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எந்தெந்த எண்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரம் வரும் என்று சொல்லக்கூடியது சுருக்கமா நம்ம பார்த்திருக்கிறோம். நேயர்களே, மீண்டும் இதே போல ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.